உன்னை மற்றவர்களுடன் ஒப்பிடாதே. ஒரு சின்ன கிராமத்துல ஒரு துணி துவைக்கிற சலவை தொழிலாளி ஒருத்தவன் இருந்தான். அவனுக்கு ஒரு கழுதை இருந்துச்சு. அந்த கழுதை தினமும் ஆற்றங்கரைக்கு துணிகளை கொண்டு போறதும் அங்கிருந்து கொண்டு வர்றதுமான வேலைகளை செய்து கொண்டு வந்துச்சு. அந்த கழுதை எப்பொழுதும் அதை பத்தி குறைவாவே நினைச்சிட்டு இருக்கும். குதிரை வேகமா ஓடுது, நாய் புத்திசாலித்தனமா இருக்கு, காளமாடு வலிமையா இருக்கு, ஆனா நான் மட்டும் சும்மாவே துணிகளை எப்பொழுதும் சுமந்துட்டு வர்றதும் போறதுமா இருக்கிறேன்னு சோகமா இருந்துச்சு. ஒரு நாள் ஒரு மத்தியான நேரத்துல கழுதையோட முதலாளி மரத்தடியில படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தான். அந்த நேரத்துல கழுதைக்கு பசி எடுக்கவே காட்டுக்குள்ள புல் மேய போயிருந்துச்சு. அங்க கழுதை ஒரு சிங்கத்தோட தோலை பார்த்துச்சு. அதை பார்த்ததுமே கழுதைக்கு ஒரு யோசனை வந்துச்சு. நம்ம இந்த சிங்கத்தோட தோலை போட்டுக்கிட்டு போனா எல்லாரும் நம்மள பார்த்து பயப்படுவாங்க, யாரும் நம்மள பார்த்து கேலி பண்ண மாட்டாங்க அப்படின்னு அந்த சிங்கத்தோட தோலை போட்டுக்கிட்டு நதிக்கரையில போய் அது உருவத்தை பார்த்து ரொம்ப பெருமைப்பட்டுக்குச்சு. கழுதை சிங்கத்தோட தோலை போட்டுக்கிட்டு காட்டுக்குள்ள வந்தப்ப முயல்கள் எல்லாம் குழிக்குள்ள ஓடிடுச்சு, மான்கள் எல்லாம் பயந்து ஓடிடுச்சு, குரங்குகள் கூட்டம் கத்திக்கிட்டு இருந்துச்சு, சிங்கம் வந்துடுச்சு, சிங்கம் வந்துடுச்சுன்னு. இத பார்த்து கழுதைக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இனிமே இந்த காட்டுக்கு நான் தான் ராஜான்னு கழுதை நினைச்சது. கழுதை அப்படியே திரும்பி ஊருக்குள்ள போச்சு. ஊர் மக்கள், விவசாயிகள் எல்லாரும் அதை பார்த்துட்டு ஊருக்குள்ள சிங்கம் வந்துடுச்சுன்னு பயந்து ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. இத பார்த்த கழுதைக்கு இன்னும் பெருமையா ஆயிடுச்சு. பல நாள் கழுதை இப்படியே எல்லாரையும் பயமுறுத்திக்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் கழுதை சிங்கத்தை போல கர்ஜிக்கணும்னு ஆசைப்பட்டு குரல் எழுப்புச்சு. ஆனா கழுதை கிட்ட இருந்து எந்த குரல் வந்துச்சுன்னா, இந்த குரலை கேட்ட உடனே எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இது சிங்கம் இல்ல, ஊர்ல துணிகளை சுமந்து கொண்டிருந்த கழுதைன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. கிராமத்து மக்கள் எல்லாரும் கழுதை கிட்ட வந்து அது போட்டிருந்த சிங்கத்தோட தோலை கிழிச்சு அதை கேலி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கழுதைக்கு ரொம்ப அசிங்கமா போயிடுச்சு. அங்கிருந்து தலை குனிஞ்சி போய்கிட்டு இருந்தது. அப்ப கழுதையோட நண்பன் காகம் வந்து, ஏன் நண்பா, உனக்கு என்ன ஆச்சு, இவ்வளவு கவலையா போய்கிட்டு இருக்கேன்னு கேட்டது. அப்ப கழுதை நடந்த கதை எல்லாத்தையும் காகத்துக்கிட்ட சொல்லுச்சு.
காகம் கழுதையோட கதையை கேட்ட பிறகு சொல்லுச்சு, நம்ம எல்லாருக்கும் தனி திறமைகள்னு ஒண்ணு இருக்கு. உனக்கு சுமைகளை சுமக்கும் சக்தியும் அதை தாங்கிக் கொள்ற பொறுமையும் இருந்துச்சு. அதை நினைச்சு நீ பெருமைப்படணும். நம்ம திறமைகளை நம்ம நம்பணும். நம்மள மற்றவர்களோட ஒப்பிடக்கூடாது. வெற்றி வந்தாலும் அடக்கமா இருக்கணும். நேர்மையா இருந்தாதான் உண்மையான மதிப்பு கிடைக்கும்னு காகம் சொல்லுச்சு. அன்னையில இருந்து அந்த கழுதை அதை யாரோடையும் ஒப்பிடல. அதோட தனி திறமைகளை நினைச்சு அது சந்தோஷப்பட்டுச்சு. காகத்தோட அறிவுரையின்படி கழுதை அதோட வேலையில உண்மையாவும் கடினமாவும் வேலை செஞ்சுது. அதோட முதலாளி கிட்ட அது நல்ல பேர் வாங்குச்சு. நம்ம வாழ்க்கையில நம்ம யாரோடையும் கம்பேர் பண்ணாம நமக்கு இருக்கிற திறமைகளை வச்சு முன்னேறலாம்.